லட்சு, இவனதுக்கு உள்ள கூட்டு வந்த?
குளிக்க வைக்கதா?
அவங்க அம்மா இல்ல?
அம்மா இருக்காங்க, அப்பா தான் இல்ல.
அதிக பிரசங்கித்தனமா பேசுன அடி விழும்.
ஏங்க குழந்தைய மிரட்டுறீங்க? டேய் வசந்த், இனிமே இவர் கூட நீ பேசவே கூடாது, சரியா? வா
ம்
குளிக்கலாமா? ம் ம் பனியனு கழட்டு. கரெக்டா இருக்கா?
ம் ம்
சில்லுன்னு? சரி சரி சரி, வா வா வா, பனியனு கழட்டு கழட்டு. ஆ ஓகே
சந்தோஷ்,
அப்பா
கடைக்கு போறப்போ குத்தகை பணம் இன்னும் வரல, அது என்னன்னு கேளு. இல்லைன்னா குத்தகையை கைமாத்தி விட்டுடுவோம்.
ஆ, வர சொல்லியிருக்காங்கப்பா, நான் என்னன்னு பாத்துறேன்.
ஆ சரிப்பா சரி.
ஆ,
சரி. ஆ ஜட்டி கழட்டு.
ஆ ஆ
ஏய் கழட்டுடா, வாங்குற. ஏய் ஏய் பெரிய மனுஷனா நீ, ஜட்டி கழட்டு.
வேணாம் ஆண்டி, வேணாம் ஆண்டி.
என்னங்க?
ஆ என்னம்மா?
ஆ மாமா உங்களே இல்ல, அவரை வர சொல்லுங்க.
டேய் கூப்பிட்றால போ.
அந்த பையனை குளிக்க வைக்கிறேன்னு இம்சை பண்றாப்பா.
ஆ
சரிப்பா, அவங்கள போய் நான் பாத்துறேன்.
ஆ சரிப்பா.
என்ன லட்சு,
என்னங்க இங்க பாருங்க, உங்களை மாதிரியே இவனுக்கு இடுப்புல ஒரு மச்சம் இருக்கு. உங்களை மாதிரியே இவனுக்கு இடுப்புல ஒரு மச்சம் இருக்கு.
இது என்ன பெரிய உலக அதிசயமா? இதை காமிக்கதான் என்ன கூப்பிட்டியா?
நீங்க எப்படிதான் சொல்வீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களை மாதிரியே இவனும் ரொம்ப சேட்டையா இருப்பான்னுதான் உங்களை கூப்பிட்டு நான் காமிச்சேன். சரி நீங்க போங்க, இவனை வேற குளிக்க வைக்கணும், போங்க.